தலைப்பு: என் வாழ்க்கையை மாற்றிய தனிநபர் வளர்ச்சிப் பயணம். ஒரு காலத்தில் என் வாழ்க்கை முழுக்க இருளாயிருந்தது. சாப்பாடு இல்ல, சிரிப்பு இல்ல, மனசுக்கு அமைதி இல்ல. வெறும் ஓட்டம் மாதிரிதான் வாழ்ந்தேன். என்ன நடந்தது எனக்கே புரியல. அந்த உறவு முடிஞ்ச பிறகு என் உள்ளம் நொறுங்கி வெறுமையா போயிடுச்சு. அப்பா அம்மா சொல்லாங்க, மருத்துவரை பாரு, உனக்கு மன அழுத்தம் வந்திருக்கு. ஆனா நான் உள்ளங்கையில் தெரிஞ்சிருந்தேன், மருந்து இதுக்காக இல்ல, இதுக்கான மருந்து நான் தான். ஒரு நாள் கண்ணாடி முன்னாடி நின்னேன். அந்த முகம் என் முகமா? சோகம், சோர்வு, நம்பிக்கை இல்லாமே அந்த கண்ணாடி எல்லாம் காட்டுது. அப்போதான் சொல்லிட்டேன், போதும். அந்த போதும்னு சொன்ன ஒரே சொல்லே என் வாழ்க்கையை திருப்பி விட்டது. அந்த நாளிலிருந்துதான் என் தனிநபர் வளர்ச்சி பயணம் துவங்கியது. முதல்ல நான் செய்தது கற்பனை. நான் சந்தோஷமா, சுதந்திரமா, தனியாக இருந்தாலும் நிறைவா வாழ்றேன் என்று கற்பனை செய்தேன். அதுக்கப்புறம் என் உணவை மாற்றினேன். ஜங்க் ஃபுட் எல்லாம் விட்டு பழம், காய்கறி, நல்ல சாப்பாடு துவங்கினேன். உடம்பு லேசா உணர்ந்தது. ஆற்றல் திரும்ப ஆரம்பிச்சது. தினமும் 30 நிமிடம் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சேன். முதல்ல சிரமமா இருந்தது. ஆனா சில நாட்களில் அது என் சக்தியாக மாறுச்சு. வியர்வை துளிகள் விழும் ஒவ்வொரு முறையும் என் வலியும் கரைய ஆரம்பிச்சது. என் உடல் மாறி, அதைவிட என் மனம் மாறி. பிறகு ஒரு ஒழுங்கு வைத்தேன். இரவு 10 மணிக்கே படுக்கணும். காலை 6:30 மணிக்கே எழுந்திருக்கணும். 8 மணி நேர தூக்கம், புத்துணர்ச்சி தரும் வாழ்க்கை. இப்போ ஒவ்வொரு காலை எழுந்ததும் என் மனசு சொல்லுது, இது ஒரு புதிய நாள், ஒரு புதிய வாழ்க்கை. இப்போ நான் வேறொரு மனிதன். மன அழுத்தம் இல்லை, நம்பிக்கை நிறைந்த மனசு, அமைதி நிறைந்த உள்ளம். தனிநபர் வளர்ச்சி எனக்கு கற்றுத்தந்தது என்ன தெரியுமா? யாரும் வந்து மாற்ற மாட்டாங்க, நீயே உன்னை மாற்றணும். அந்த முடிவை எடுத்த நாள்தான் என் வாழ்க்கையின் உண்மையான பிறந்த நாள். இது மாதிரி உண்மை கதைகள், ஊக்கம் தரும் உரைகள் கேட்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனல் உங்க வாழ்க்கைய மாற்ற காத்திருக்குது.